நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கனவு தோட்டத்தில் முயற்சி செஞ்ச இன்னொரு புதிய ரக மரவள்ளி பற்றின ஒரு வீடியோ, கூடவே மஞ்சள் மரவள்ளியை இந்த சீசனில் வளர்த்ததில் கிடைச்ச அனுபவங்களையும் தொகுத்து கொடுக்குறேன். ஒரு சின்ன வீடியோ தான். மஞ்சள் கிழங்கு ரகங்களை சேனல் நண்பர்களுக்கு அனுப்புறதில் ரெண்டு வாரமாக பிஸியானதுனால வீடியோ கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோவை கொஞ்சம் வேகமாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். மரவள்ளியில் இவ்வளோ ரகமான ஆச்சரியப்படுற அளவுக்கு புதுசு புதுசாக ஒரு ரகம் சீசனுக்கு சீசன் கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு இது வரைக்கும் தெரிஞ்சது நம்ம வழக்கமாக பார்க்குற சாதா மரவள்ளி தான். அப்புறம் தான் இந்த மஞ்சள் மரவள்ளி குச்சிகள் கிடச்சிது. இதை வளர்த்து விரிவான ஒரு வீடியோ போன வருஷம் கொடுத்துருந்தேன். போன வருஷம் மறுபடி மரவள்ளி ஆரம்பிக்கும் போது கிடச்சது தான் இந்த வெள்ளை மரவள்ளி. இதை சுகர் ஃப்ரீ டாப்பியோக்கான்னு சொல்லி கொடுத்தது தான் ஞாபகம். நண்பர் உழவர் ஆனந்த் திடீர் திடீர்னு ஏதாட்டு பார்சல் அனுப்பிச்சி வச்சுருவார். அப்படி வந்தது தான் இந்த மரவள்ளி குச்சி. அப்புறம் நானும் ஃபார்ம் செல்லருங்கிற ஒரு கேரளா வெப்சைட்டில் தேடி கூடுதலாக ஒரு ரெண்டு குச்சிகள் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். போன சம்மரில் மஞ்சள் மரவள்ளி நிறைய ஆரம்பிக்கணும்னு திட்டமிட்டு நாற்றுகளெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். மஞ்சள் மரவள்ளி முதல் முயற்சியில் ரெண்டு செடிகள் வளர்த்து ஒரு நல்ல அறுவடை எடுத்திருந்தேன். அதிலிருந்து குச்சிகளெல்லாம் எடுத்து நாற்றுகள் ரெடி பண்ணியிருந்தேன். மஞ்சள் வளர்க்குற மேட்டுப்பாத்தியில் ஒரு பாத்தியில் வரிசையாக மஞ்சள் மரவள்ளி ஒரு பத்து செடிகள் போல் வச்சு விட்டேன். அப்போ தான் அந்த வெள்ளை மரவள்ளி குச்சிகளும் கிடச்சிது. வெள்ளை மரவள்ளினா என்னடான்னு யோசிக்கிற நண்பர்களுக்கு இந்த மரவள்ளியோட தோல் பார்க்குறதுக்கு வெள்ளையாக இது மாதிரி இருக்கும். சில வெள்ளை சக்கரவள்ளி கிழங்கு ரகங்களோட தோல் இது மாதிரி இருக்கும். ஆனால் மரவள்ளியோட தோல் பொதுவாக மரக்கலரில் தான் இருக்கும். ஆனால் இது வெள்ளையாக இருக்கும். அதுதான் வித்தியாசம். இது என்ன கிராஸ் பாலினேஷன் ஆக போகுதுன்னு மஞ்சள் மரவள்ளி கூடவே அதே பாத்தியிலேயே ரெடியாக இருந்த மூணு வெள்ளை மரவள்ளி நாற்றுகளையும் வச்சு விட்டேன். மஞ்சள் வெள்ளை ரெண்டு மரவள்ளி நாற்றுகளுமே ஆரம்பத்துலேருந்தே சிறப்பாக வந்தது. வெள்ளை மரவள்ளி இலைகளை பார்த்தாலே கொஞ்சம் சின்ன சின்னதாக வித்தியாசமாக இருக்குது. இதை வச்சே செடிகளை அது மஞ்சள் மரவள்ளியா இல்லை வெள்ளை மரவள்ளியான்னு ஈஸியாக சொல்லிடலாம். போன வருஷம் மஞ்சள் மரவள்ளியில் ரெண்டு குச்சிகள் தான் வச்சு விட்டுருந்தேன். அதனால் மேட்டு பாத்தியில் வைக்காமல் தனித்தனியாக பழ மரங்களுக்கு நடுவில் தனித்தனியாக ஒரு பாத்தியில் வச்சு விட்டுருந்தேன். இந்த தடவை அதிக செடிகளுங்கிறதுனால மேட்டு பாத்தியில் வச்சு விட்டேன். மேட்டு பாத்தியில் சொட்டு நீர் பாசனம் தான், பிரச்சனை இல்லாமல் ரெண்டு ரகங்களுமே சிறப்பாக வந்தது. மேட்டுப்பாத்தியில் மரவள்ளியை நெருக்கமாக வைக்கும்போது வர்ற ஒரு பெரிய பிரச்சனை மாவு பூச்சி தாக்குதல் தான். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி சாதா மரவள்ளியை நெருக்கமாக மேட்டுப்பாத்தியில் வச்சு மாவு பூச்சி வந்து கும்மி அடித்து சுத்தமாக காலி பண்ணிட்டு போயிட்டு, அதையே மரவள்ளி செடிகளை நல்லா இடைவெளி விட்டு தள்ளி தள்ளி வைக்கும்போது மாவு பூச்சி பெருசாக தொல்லை பண்ணுறது இல்லை. நெருக்கமாக வைக்கும்போது தான் பூச்சி தொல்லை அதிகமாக வருது. இந்த வருஷமும் அதிகமான மாவு பூச்சி தொல்லை முடிஞ்ச அளவுக்கு வேப்பெண்ணெய் தான் தெளித்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தினேன். மாவு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டால் இலைகளெல்லாம் கருப்படித்து உதிர ஆரம்பிச்சிடும். இலைகள் குறைஞ்சிட்டாலே கிழங்கு விளைச்சல் சரியாக இருக்காது. அப்புறம் பத்து மாதம் வளர்த்து எல்லாமே வீணாக போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாவு பூச்சி தொல்லையை ஆரம்பத்திலே கட்டுப்படுத்துறது நல்லது.
வீட்டு தோட்டங்கிற அளவில் ஒரு ரெண்டு மூணு செடிகள் மட்டும் ஆரம்பிக்கிறீங்கன்னா வரிசையாக வைக்காமல் நல்லா தள்ளி தள்ளி வச்சு விடுங்க. பெருசாக மாவுப்பூச்சி தொல்லை வராது. மரவள்ளி ஒரு பத்து மாத பயிர். வளர்ச்சியை பொறுத்து நம்ம ஒரு எட்டு ஒம்பது மாதத்துலேருந்தே அறுவடை பண்ணலாம். நான் மஞ்சள் மரவள்ளியை தான் முதல்ல அறுவடை பண்ணேன். சேனல் நண்பர்கள் நிறைய பேர் குச்சி கேட்டிருந்தாங்க. சரி, பத்து செடிகளையும் மொத்தமாக அறுவடை பண்ணாலும் கிலோ கணக்கில் மரவள்ளி மொத்தமாக வந்துடும். மரவள்ளியை அறுவடை பண்ணி வச்சு வார கணக்கிலலாம் வச்சு பயன்படுத்த முடியாது. அதனால் குச்சிகளை மட்டும் ஒரு நாளில் மொத்தமாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தேவைப்படும் போதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் கிழங்குகளை தோண்டி எடுத்துக்கிடலான்னு விட்டுட்டேன். குச்சிகளெல்லாம் ஒரே நாளில் மொத்தமாக ரெடி பண்ணி கூகுள் ஃபார்மில் முதல்ல என்ட்ரி போட்ட நண்பர்களுக்கு உடனே அனுப்பிச்சி வச்சாச்சு. மரவள்ளி கிழங்குகள் மேட்டுப்பாத்தியில் விளைச்சல் அள்ளி கொடுக்கறதில்ல. ஒரு செடியிலேருந்து ஒரு அஞ்சாறு கிலோ அளவில் தான் கிழங்குகள் கிடைக்கும், அவ்வளவுதான். இதையே தனித்தனியாக நல்லா இடைவெளி விட்டு வச்சோன்னா ஒரு செடியிலேருந்தே பத்து பதினஞ்சு கிலோ ஈஸியாக கிடைக்கும். மேட்டுப்பாத்தியில் வரிசையாக நெருக்கமாக வச்சு விடுறது மோனோகிராப் விவசாயத்தில் மொத்தமாக அறுவடை பண்ண வளர்க்குற முறை. மேட்டுப்பாத்தியை இன்னுமே கொஞ்சம் அகலமாக உயரமாக எடுத்தால் விளைச்சல் கூடுதலாக கிடைக்கும். நான் மஞ்சள் மரவள்ளியை இடைவெளி விட்டு விட்டு அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறதுனால மொத்த விளைச்சல் எத்தனை கிலோன்னு பார்க்க முடியல. இன்னுமே ஒரு அஞ்சாறு செடிகள் அறுவடை பண்ணாமல் நிற்குது. சரி, இப்போ இந்த புதுசாக முயற்சி செஞ்சுருக்கிற வெள்ளை மரவள்ளிக்கு வரலாம். மரவள்ளி பார்க்குறதுக்கு வெள்ளை சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி தான் இருக்குது. ஒரு செடியில் ஓரளவுக்கு நல்ல விளைச்சல் கிடச்சிது. மற்ற ரெண்டு செடிகளும் மஞ்சள் மரவள்ளிக்கு இடையில மாட்டி ஆரம்பத்துலேருந்தே வளர்ச்சி சரியில்லாமல் தான் வந்துட்டு இருந்தது. அதில் இருந்தும் கொஞ்சம் கிழங்குகள் கிடச்சிது. கிழங்குகள் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. தோலே வெள்ளைங்கிறதுனால டக்குன்னு பார்த்தா தோல் இல்லாத மரவள்ளி மாதிரி தெரியும். ஆனால் இதுவும் மற்ற மரவள்ளி மாதிரியே நல்ல தடிமனான தோல் இருக்கிற மரவள்ளி தான். எடை போட்டு எவ்வளோ விளைச்சல்னு பார்க்குற அளவுக்கு பெரிய விளைச்சல்லாம் இல்லை. ஆனால் ஒரு இருபது செடிகள் இந்த சீசனில் ஆரம்பிக்கிற அளவுக்கு குச்சிகள் கிடச்சிருக்கு. ருசி நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குன்னா இப்போ இந்த சம்மரில் ஆரம்பிக்கும்போது நிறைய செடிகள் ஆரம்பித்து விட வேண்டியதுதான். கிழங்கோட ருசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு ரெண்டு கிழங்கு மட்டும் அவிச்சு எடுக்க ரெடி பண்ணோம். நிறம் எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்கு மஞ்சள் போடாமலே அவிக்க சொல்லியிருந்தேன். கிழங்கோட ருசி அருமையாக இருக்குது. ஆனால் ரொம்ப ஆகவோன்லாம் இல்லை, சாதா மரவள்ளி மாதிரி தான் இருக்குது. அவிச்சா நல்லா சாஃப்டாக சாப்பிட அருமையாக இருக்குது. மஞ்சள் மரவள்ளி தான் ருசியே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சக்கரவள்ளி மாதிரி ஒரு லேசான ஒரு இனிப்பும் மரவள்ளி மாதிரியான ஒரு ஃப்ளேவரும், சிப்ஸ் போட்டாலும் நல்லாயிருக்கும், அவிச்சு சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்றபடி மரவள்ளியில் கூடுதலான ஒரு ரகங்கிற அளவில் இதை கண்டிப்பாக வளர்த்து பார்க்கலாம். சக்கரவள்ளிலையும் ரகரகமாக தேடி வளர்க்குறோம். மற்ற கிழங்கு ரகங்கள்லையும் எவ்வளோ ரகங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு கமர்ஷியலாக கிடைக்கிறது என்னமோ ஒரே ரகமாக தான் இருக்குது. இது மாதிரி புதுசாக ஒரு ரகம் கிடைக்கும்போது அதை முயற்சி செஞ்சு விளைய வச்சு சாப்பிட்டு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அதுவே அந்த ரகம் சிறப்பாக இருந்துட்டால் அதை பெருக்கம் செஞ்சு இன்னும் சில பேருக்கு கொண்டு சேர்க்கும்போது கூடுதல் சந்தோஷம். அப்படி ஒரு முயற்சி தான் இந்த வெள்ளை மரவள்ளியும்.
மஞ்சள் மரவள்ளி குச்சிகளை ஒரே நாளில் எடுத்து அனுப்பிச்சி வச்சாச்சு. இனி அடுத்த சீசனில் தான் எடுக்க முடியும். இந்த வெள்ளை மரவள்ளியில் மொத்தமே ரெண்டு மூணு கிளைகள் தான். அதிலிருந்து ஒரு பதினஞ்சு கரணை தான் எடுக்க முடியும். அதிலிருந்து இதை சீசனுக்கு சேனல் நண்பர்களுக்கு கொடுக்குறது கஷ்டம்தான். இதை வச்சு அடுத்த சீசனில் அதிகமான செடிகள் கொண்டு வந்து கரணை ரெடி பண்ணி கொடுக்குறேன். கனவு தோட்டத்தில் புதிய முயற்சிகள் எப்போவுமே உண்டு. அதில் இந்த வெள்ளை மரவள்ளியும் ஒன்று. வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.